என்றும் Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காயம் கொத்தமல்லி தொக்கு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்திருக்கங்க. இந்த தொக்கை சாதம், சப்பாத்தி, தோசைன்ட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் 1.5 ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. இதுலேயும் 1 ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வெந்தயம் கொஞ்சம் செவந்து வரந்தட்டிக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. வெந்தயமும் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இப்போ ஒரு 3 ஸ்பூனுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரந்தட்டிக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1.5 ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க. நல்லா தண்டோடு தான் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், மல்லிச்செடி சேர்த்தா பிறகு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. இதை ஆறவும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப வலுவலுன்னு அடித்து எடுத்துடக்கூடாது. அதே போல் கடுகு வெந்தயத்தையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் நல்லா பவுடராக தனியாக அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அடித்து எடுத்துடாதீங்க. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இதை அடிக்கும் போது நம்ம தண்ணி எதுவும் ஒரு பொட்டு கூட தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவு விட்டுக்கலாம், சின்ன ஸ்பூன் தாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே வாசம் சும்மா கம கமன்னு வருதுங்க. பாருங்க, இதுலேயேவும் நம்ம கடுகும் வெந்தயமும் அடித்து வச்சோம் பாருங்க பொடி, அதில் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. பாருங்க, 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பில் வச்சு, அடுப்பை சிம்மில் தான் வச்சுருந்தேன். நல்லா பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்க, இது ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதுங்க, சாதம் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்குங்க, தோசைக்கும் நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம்.